Vijay டிவியின் முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்க்க போகின்றோம். இன்றைய நாளானது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் நாலாம் நாள் வெள்ளிக்கிழமை. முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பயணம் வந்தால் எடுத்துக்கோங்க. உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணுன்னு செய்யுங்க. கடன் வாங்கி ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கணுன்னாலும் செய்யுங்க. கிரகம்தான் உங்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணுறது. வார்த்தையில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதெல்லாம் இனிமையாக முடியும். நல்ல குடும்பத்தாருடன் பொழுதை கழிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுங்க. நட்பு நட்பு நட்புன்னுலாம் சுற்றுங்க. இப்போ வெக்கேஷனில் கொஞ்சம் குடும்பத்து மேலே கண்ணை வைங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கிரக அமைப்பு காணப்படுவது சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்துருந்தால் அது இன்றைக்கி ஆரம்பிக்கும். ரெண்டு மூணு நாளில் முடிஞ்சிடும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் வைகாசி மாதம் முழுவதும் தகராறு வச்சிங்கன்னா வேலைக்கு ஆபத்தாது. ஸோ வைகாசி மாதத்துக்கு மேலே வைக்கலாமான்னு கேட்காதீங்க குதிரக்குமா. வைகாசி மாதம் டபுள் டேஞ்சர். நல்ல விஷயம், சுபகாரியம், பணவரவு, குடும்பத்தில் புது வரவு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு முயற்சி எடுங்க, நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். இரத்த பந்த உறவுகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். ஒன்று அவங்க உங்கள் வீட்டுக்கு வருது, இல்லை நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறதெல்லாம் நடக்கும். பழைய கடனை பைசல் செய்வதற்கு ரொம்ப நாளாக கணக்கு போட்டிருப்பீங்க. அதில் ஒரு பகுதி இன்றைக்கி செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். புதிய ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆனந்தமாக இருக்கும். அது அந்த ஆனந்தம் பல விதத்தில் ஏற்றத்தை தரும். அப்பாடான ஒரு நம்பிக்கை ஏற்படும். ப்ரமோஷன் தடையெல்லாம் சிலருக்கு போகும் சார், ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளோ வருஷமாக கனவு கண்டிருப்பீங்க. ஆனந்த கண்ணீரை வர வைக்கக்கூடிய தொழில் நிமித்தமான ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடகத்துக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, அசையம் அசைய பொருள் சேர்க்கை, வாகன அமைப்பு மாற்றங்கள், மற்ற எல்லா விஷயமும் கை கொடுக்கும். ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, அப்புறமா பார்த்துக்கலாமே, அதெல்லாம் நடத்தி காட்டிடுவீங்க. உங்களுக்கே இதெல்லாம் நடக்கும்னு நம்பிக்கை இருக்காது, ஆனால் நடக்குமே. அதுதான் கிரகம். பெரிய பொறுப்புகளுக்கு வருவீங்க. உங்களுக்குன்னு சிலரை மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க, அது செய்வீங்க.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த விஷயம் ஒன்று மாறிடும். அதுக்கேற்றவாறு உங்களுடைய டெவலப்மெண்ட் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் பழைய மாதிரி எல்லாரோடையும் மிங்கில் மிங்கில் ஆகி சந்தோஷமாக மாறிடுங்க. வார்த்தையில் ரெண்டாம் ஸ்தானத்தில் குரு பார்த்தாலும் கேது இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா எல்லாம் காலி, குடும்பமும் காலி, வெளியிடமும் காலி. தேன் தடவை வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. பெற்றோர் பெரியோருக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. சுபவிரய பிராப்தம். ஏதாவது ஒரு சுபவிரயத்துக்கு தயாராகணும். சுபவிரயம் செப்பு சும்மா வருமா செல்வின்னு எனக்கு கேட்குறது புரியுது. நீங்கள் தான் சாமி கடன் வாங்கணும், நல்லது நடக்குதுல்ல, அப்போ ரிஸ்க் எடுங்க. ஒரு சந்தோஷமான விஷயம்தானே அது. வீடு, வண்டி, வாகனம், நிலம், ஒரு தெளிவு ஏற்படும்ல. ப்ரமோஷன் தீரப்போதில் ப்ரமோஷன் வந்துடும்ல. அப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்ல. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா. அசையம் அசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தாருடன் தெய்வீக காரியங்கள் கூட சிலர் போயிட்டு வருவீங்க. மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த கஷ்டம் தீரும். புது உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் நல்ல செய்தி கிடைக்கும். படிப்பில் அப்படிதான். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த மன வலிமையெல்லாம் பாதிச்சிருந்த அமைப்பெல்லாம் மாறும். எல்லாத்திலையும் சமாளிக்கலாம்னு வரும். புதிய தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிற விருச்சகம் செய்யும். புதிய ஒரு வேலைக்கு போகலாம்னு நினைச்சாலும் செய்யும். குடும்பத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் மூச்சே இல்லை, ஜாட்புட் ஜந்தாவூர் தான் அமைதி. வெளியிடம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணம் வந்தால் எடுத்துக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. வேலையாட்களிடத்தில் கவனம், கோபம் வேண்டாம். மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு, கோயில், பயணம், இதில் புதுசாக யாராவது வந்து ஏதாவது பேசினா இந்த காதை கொடுத்து இந்த காதில் போயிடுங்க. ரொம்ப மரியாதை கொடுக்காதீங்க. திடீர்னு ஃபோனில் எவனாவது லிங்க் அனுப்புகிறான்னு ஓப்பன் பண்ணுறாதீங்க. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். அது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். வார்த்தையில் சனி இருப்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். பிள்ளைகளுடன் வாக்குவாதம் கூடவே கூடாது. பிள்ளைகளுடைய பயணங்கள், வண்டி, வாகனம், நட்பு எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி சாதாரண ஒரு தர்க்கம் பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திடும். லீகல் காம்ப்ளிகேஷன் வந்துடும்.
வண்டியில் வித்தையெல்லாம் காட்டாதீங்க இன்றைக்கி. அப்புறம் அந்த வித்தையை எங்கே பார்க்குறதுன்னு மனசு கஷ்டமாக இருக்கும். மேலதிகாரிகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் மூன்று குரங்கு மாதிரி இருக்கணும். குரங்குன்னா குரங்கு பொம்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பம். பயணம், அனுகூலம், போகிறது, உத்தியோகம், ப்ரமோஷன், ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல இது, மற்றவர்களெல்லாம் எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. நாளையிலேருந்து சந்திராசிரமத்துக்கு வருவீங்க என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. உயரமான இடங்கள், படிக்கட்டுலெல்லாம் கவனம், வழுக்கலான இடங்கள்ல கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். எல்லாத்துலேயும் சமாளிக்கலாம் நம்பிக்கை சுவாமி. கொடுக்கல் வாங்கல், எதிரிகள் விஷயம், வழக்கு எல்லாத்துலேயும் ஜாலியாக சமாளிப்பீங்க. ஒரு ஒரு முடிவும் நீங்கள் எதிர்பார்த்து நல்லபடியாக கொண்டு வருவீங்க. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த கஷ்டம் நீங்கும். உத்தியோகத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். புதிய முயற்சி வெற்றி ஏற்படும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் ஏழரை சனியில் கூட சிலர் தைரியமாக தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தைரியமாக போங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.
உங்களோட ராசிக்கான பலன்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா எங்க போனே ஹேங் ஆகுற அளவுக்கு வாட்ஸ்அப்பை திறந்தா அவ்வளோ ஜோதிடம் சார்ந்த டவுட்ஸ் எல்லாம் கேட்டு வச்சிருக்கீங்க. அதெல்லாம் தினம்தோறும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது எங்களோட வேலை இல்லையா? சோ இன்னைக்கு என்ன சந்தேகத்துக்கு என்ன விடை சொல்ல போறாரு நம்ம ஜோதிடர் அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம்.
ராசி நல்ல ராசியில் ஒரு கேள்வி. சூளைமேடிலிருந்து சரவணன். தொடர்ச்சியாக எங்கள் குடும்பத்தில் வந்து கெட்ட விஷயமே நடக்குது, இதை போகிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஒரு கோடி ரூபாயில் பூஜை பண்ணாலும் போகாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சனிக்கிழமையாக பார்த்து பசுமாடுக்கு சாப்பாடு கொடுங்க. சாப்பாடுன்னா அது என்ன விரும்புதோ அதை கொடுங்க. ஒரு வாரம் கீரை கொடுங்க, ஒரு வாட்டி பழங்கள் கொடுங்க, ஒரு வாட்டி புண்ணாக்கு கொடுங்க, ஒரு வாட்டி தவிடு கொடுங்க. தவிடு கொடுக்குறச்ச மட்டும் வெல்லத்தை கலந்து கொடுங்க. இந்த பசுமாடுக்கு கொடுக்க கொடுக்க நமக்கு எவ்வளோ பெரிய பிதிர் தோஷம் இருந்தாலும் பூர்வ புண்ணிய தோஷம் இருந்தாலும் போயிடும். முடிஞ்சால் குலதெய்வம் மட்டும் விடாமல் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு யாராவது உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் போனால் கூட போதும். இந்த குலதெய்வத்தை பார்த்துட்டா தொடர்ச்சியாக வர கஷ்டங்கள் போயிடும்ன்றது தான் ஜோதிடம்.